கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக கலாத்தியர் 3:13 நாம் வாசிக்கலாம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். கிறிஸ்து நமக்காக சாபமானார். சிலுவையின் மரணத்தின் மூலமாக நம்முடைய சாபங்களெல்லாம் அவர் நீக்கிவிட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயப்பிரமாணத்தின் சாபங்களுக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக்கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தராகிய ஆண்டவர் எகிப்திலிருந்து கானானுக்கு வழிநடத்தும் போது அவர்களுக்கு நல்ல வழிமுறைகளை, நியாயப்பிரமாணங்களை கற்றுக் கொடுத்தார். அந்த மக்கள் ஒரு முரட்டாட்டம் ஜனங்களாக இருந்தார்கள், கடின இருதயமுள்ள ஜனங்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு நன்றாக வாழ்வதற்கு, நேர்மையாக வாழ்வதற்கு நல்ல வழிமுறைகளை கர்த்தர் வகுத்து கொடுத்தார். 10 கட்டளைகளை கொடுத்தார். இன்னும் பல நியாயப்பிரமாணங்களை அவர் கற்றுக் கொடுத்தார். மோசேயின் மூலமாக எல்லாவற்றையும் தன்னுடைய ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்படியாதவர்களுக்கு சாபம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்குது. உபாகமம் 11ஆம் அதிகாரம் 27 பார்க்கும்போது மோசே சொல்கிறார், இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தீர்களானால் ஆசீர்வாதமும், எங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வழியை விட்டு விலகி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றுவீர்களானால் சாபமும் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனவர்களுக்கு சாபம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனால் சாபம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த சாபத்தை கர்த்தர் என்ன செய்தார்? நீங்களாக்கி மீட்டு கொண்டார். நமக்காக சிலுவையிலே ரத்தத்தை சிந்தி நம்மேல் மனதுருகி கிருபையாய் நம்மை ரட்சிக்கிறார் அவர் தேவன். நம்முடைய தேவன் நம்மை கிருபையாய் ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமில்லை, கிருபையின் நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கீழ்ப்படியாத ஒரு மனிதனுக்கு, அக்கிரமத்தில் வாழ்கின்ற, பாவத்திலே வாழ்கின்ற ஒரு மனிதனுக்கு கர்த்தர் மனம் திரும்பும்படியாக மறுபடியும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு தேவனிடத்தில் திரும்பும்போது நம்முடைய சாபமெல்லாம் நம்மை விட்டு நீங்குகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கும்போது யாத்திராகமம் 34:7 சொல்லப்பட்டிருக்கிறது, 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவர், அக்கிரமங்களை மன்னிக்கிறவர். ஆனால் ஒரு குற்றவாளி, ஒரு பாவம் செய்தவன், அக்கிரமம் செய்தவன் தன்னுடைய குற்றத்துக்கோ பாவத்தை உணராமலோ தேவனோடு ஒப்புரவாகாமலோ அந்த பாவத்திலே அவன் மரித்தானால் அந்த பாவங்கள் பிள்ளைகளிடத்திலே கர்த்தர் கேட்கிறார். 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் அவள் பாவங்களுக்கு ஏற்ப 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த முன்னோர் செய்த பாவம் அவங்க பிள்ளைகளிடத்துக்கு சாபமாய் மாறுகிறது.
இப்படிப்பட்ட சாபங்களிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதற்காகவே அவர் முள்முடியை ஏற்றுக்கொண்டார். சாபத்தின் சின்னமாகிய முட்களால் செய்தப்பட்ட அந்த கிரீடத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். சாபத்தின் சின்னமாய் இருக்கிற சிலுவையை அவர் ஏற்றுக்கொண்டார். எதற்காக? நம்முடைய சாபங்களை நீக்கும்படியாக, நம்முடைய பாவங்களை அக்கிரமங்களை மன்னித்து அது நிமித்தம் வருகிற சாபங்களை நீக்கும்படியாக கர்த்தர் சிலுவையிலே எல்லா சாபத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் சுமந்து கொண்டார். நம்முடைய சாபங்களை அவர் சுமந்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே கல்வாரி சிலுவையை நோக்கி நாம் பார்த்து அந்த கல்வாரி சிலுவையிலிருந்து வருகிற நன்மைகளை நாம் தியானித்து, இந்த நாட்களிலே நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். அதை தியானித்து அதன் ஆசீர்வாதங்களை, கல்வாரி சிலுவையிலிருந்து கிடைக்கும் ஆசீர்வாதங்களை நாம் இந்த நாட்களிலே பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.